தோட்டத்துலங்க தக்காளி பழம் வந்திருக்குங்க. தூதுவளை தழை நல்லா வளர்ந்துருக்குதுங்க. இது வந்து தூதுவளை வந்து சளியை போக்கக்கூடிய தன்மை இருக்குது. இப்போ குழந்தைங்க சாக்லேட்டு மிட்டாய் அது இதுன்னு சாப்பிடுவாங்க. நல்லா நெஞ்சு சளி பிடிச்சிருக்குங்க. இது ரசம் வச்சு சாதத்தில் போட்டு நல்லா பிணைஞ்சு விட்டுனா அந்த சளி மோஷன் வழியே வந்துருங்க. பெரியவங்களுக்கும் அப்படிதாங்க. இது குடிச்சுக்கிட்டா ஒரு டம்ளர் குடிச்சுனா சளி பறந்து போயிடும். இன்னைக்கு அது பொரிச்சு தான் நம்ம ரசம் வைக்க போறோம். முள் இருக்குங்க, இப்படிதான் கட் பண்ணிக்கணும். தோட்டத்தில் இருக்கிற தக்காளி பழத்தை அப்படியே பொரிச்சுக்கலாங்க ரசத்துக்கு. பாருங்க தக்காளி எப்படி ஃப்ரெஷ்ஷா இருக்குதுன்னு பாருங்க. லைட்டா நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம வதக்கலாம். தூதுவளை போட்டு நல்லா வதக்கிக்கணும். ஒரு ஸ்பூன் சீரகம், மிளகு ஒரு ஸ்பூனுங்க, கொத்தமல்லி ஒரு ஸ்பூனுங்க. நல்லா வதக்கிட்டுங்க. நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். புளி நெல்லிக்காய் சைஸுங்க. 4 தக்காளி பழங்க நல்லா போட்டு கையில பிணைஞ்சு ரசத்துக்கு எடுத்துக்கலாங்க. அளவான கல்லு போட்டு நல்லா பிணைஞ்சுக்கணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் நம்ம தாளிக்க போகிறோம். கடுகுளுந்தம் பருப்பு, பூண்டு, வரமிளகாய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு அரைச்சி வச்ச தூதுவளை சீரக மிளகையும் போட்டு ஒரு வதக்கலாங்க. கரைச்சி வச்சது தக்காளி பழத்தை ஊற்றிக்கலாங்க. 3 டம்ளர் தண்ணியும் ஊற்றிக்கலாங்க. ஒரு சிட்டியும் மஞ்சத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி தலையும் போட்டுக்கலாம். தூதுவளை ரசம் ரெடிங்க. ஆஃப் பண்ணிட்டு நல்லா சுட சுட சாதத்தில் அப்படியே போட்டு சாப்பிட்டா செமையா இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.